அன்பான மக்களே, நம்மளோட பாண்டியன் ஸ்டோரில் வந்து செம்மையாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ராஜியை வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு சென்னை கூட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு கதிர். அதை வந்து அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாரு. நீ அப்பாட்ட சொல்லிவிட்டு அவர் அவர் சொன்னோன்னே அவர்கிட்ட சொல்லிவிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் விட்டு விடலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ சொல்லுமா அப்படின்னு. நான் சொன்னால் நல்லா இருக்காது, நீயே சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிவிட்டு அப்பா வரட்டும் நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்கிறாரு. அப்போ அம்மாட்ட வந்து ஆயரூபா வாங்கியிருந்தார் இல்லையா, அந்த ஆயரூபாயை வந்து கொடுக்குறாரு கதிர். ஏன்டா அம்மா கிட்ட வாங்குறதெல்லாம் நீ கொடுப்பியா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா நீ வச்சுக்கோ, நான் தேவைன்னா வாங்கிக்கிறேன், இப்போ என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லவுமே இப்போ ராஜி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப வந்து கதிர் வந்து காசு கொடுத்துருவாரு. அப்போ காசு கொடுத்து முடிச்சோடனே வந்து கதிரோட அப்பா பாண்டியன் வருவார். வந்துட்டுனே என்னாச்சு என்ன ஏதுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது தண்ணி மோந்துட்டு வா அப்படின்னு சொன்னே தண்ணியை குடிச்சிட்டு அப்பா நீயே கேளுடா அப்படின்னு சொல்லி சொல்லாமல் கதிர் வந்து கேட்பார். அப்பா நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து சென்னையில் கல்யாணம் வச்சுருக்கான், அவன் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி சொல்கிறான், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீ மட்டும் போகிறியா எல்லாரையும் கூப்பிட்டு போகிறியா அப்படின்னு நானும் ராஜியும் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பா என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியல.